ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் வரலாறு பாடம் 1 இதில் நம்ம கேள்வி பதில் பார்த்துட்ருக்கோம். இதில் நான்காவது கேள்வி பாருங்கள். வரலாற்றை அறிந்து கொள்வதற்கான இரு வகை சான்றுகளை கூறுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கலாம் ரொம்ப சிம்பிளாக. பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், புக்லேயே உங்களுக்கு சான்றுகள் அப்படிங்கிற பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இதில் அழகாக ஒரு மைண்ட் மேப் மாதிரி போட்டிருக்காங்க. முதல்நிலை சான்றுகள், இரண்டாம் நிலை சான்றுகள். இது எழுதுனாவே உங்களுக்கு 2 மார்க் கிடச்சிரும். முடிஞ்சால் நல்லா படிக்கிற பிள்ளைங்க முதல்நிலை சான்றுகளுக்கு 2 உதாரணங்கள் எழுதுங்க. பொறிப்புகள், கல்வெட்டுகள் அப்படின்னு ரெண்டு ரெண்டு மட்டும் எழுதலாம். இரண்டாம் நிலை சான்றுகளுக்கு பாருங்கள், இலக்கியங்கள், பயணக்குறிப்புகள், சுயசரிதைகள் இப்படி எழுதலாம். அடுத்த கேள்வி பார்க்கலாம். கேள்வி எண் 5 பாருங்கள். இடைக்காலத்தில் கட்டப்பட்ட முக்கிய மசூதிகளையும் கோட்டைகளையும் பட்டியலிடவும்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் சின்ன பிள்ளைங்க அப்படிங்கிறனால நாங்கள் 10th பசங்களே சிம்பிளாக எழுதினா கூட நாங்கள் மார்க் கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். நான் சொல்கிறத நீங்கள் எழுதுனீங்களா கூட போதும். மசூதிகளில் ஒரு 2, கோட்டைகளில் ஒரு 2 எழுதுனாவே நாங்கள் மார்க் கொடுத்துருவோம். பாருங்கள், இப்போ புத்தகத்துலேயே நான் இருக்குது, அதை காமிக்கிறேன் இப்போ உங்களுக்கு. பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், 106வது பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி ஸ்பெல்லிங் நீங்கள் எழுதிக்கலாம். மசூதியில் 2 எழுதுங்க. ஜமா மசூதி, பதேபூர் சிக்ரி, தர்கா அப்படின்னு எழுதலாம். அல்லது சார்மினார் எழுதலாம். இந்த 3ல் இது 2 எழுதுனா கூட நாங்கள் மார்க் கொடுத்துருவோம். இது வந்து மசூதிகளுக்கு உதாரணம். கோட்டைகள் போட்டு ஆக்ரா கோட்டை, டெல்லி செங்கோட்டை, குவாலியர் கோட்டை, சித்தூர் கோட்டைன்னு இருக்குது. நீங்கள் ஆக்ரா கோட்டை, டெல்லி செங்கோட்டை எழுதுனாவே நாங்கள் மார்க் கொடுத்துருவோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவை திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டு மனப்பாடம் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டினில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். All the best. Bye.